الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அல்லாஹ் தாலாவினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றோடு தொழுகையில் இருபத்தி எட்டு முக்கால் ஜூஸு அதோடு சேர்த்து ஒரு சூறாவோடு நிறைவு செய்திருக்கின்றோம். இன்றைய தொழுகையில் நேற்றைய தினம் சூரத்துல் முல்கில் எஞ்சியிருந்த வசனங்கள் ஓதப்பட்டு, அடுத்து சூரத்துல் கலம், ஹாக்கா, மஆரிஜ், நூஹ், அடுத்ததாக ஜின், அடுத்து முஸம்மில், முத்தசிர், கியாமா போன்ற சூறாக்கள் நிறைவு செய்யப்பட்டது. ஒரு சூறாக்கள் ஓதி இருக்கின்ற மத்தியில் வாழ்க்கையோடு எடுத்துக்கொள்ள வேண்டிய இரண்டு சூறாக்களை நம்முடைய வாழ்க்கையோடு எடுத்து பயணிக்க வேண்டிய ஒரு இரண்டு முக்கியமான சூறாக்கள் வந்து இன்னைக்கு ஓதப்பட்டது. முதல் சூறா என்னன்னு சொன்னால் சூரத்துல் முல்க், அதாவது இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவினுடைய ஸ்டார்டிங் சூறா, தபாரகல்லதி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூறா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இன்ன ஃபில் குர்ஆனி, குர்ஆன்ல வந்து ஒரு முப்பது ஆயத்துகளுடைய ஒரு சூறா ஒன்று இருக்குது, அதான் இந்த சூரத்துல் முல்க். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஒரு முப்பது ஆயத்துகளுடைய ஒரு சூறா ஒன்று இருக்கின்றது. வஹிய மானியத்துன், அந்த சூறாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அது வந்து தடுக்கக்கூடியது அப்படின்னாங்க. எதை தடுக்கக்கூடியது அப்படின்னு சொன்னா ஹதீஸ்கள்ல வருது, ஹிய மானியத்தும் மின் அதாபில் கபர், கபரினுடைய வேதனையை தடுப்பதில் முக்கிய பங்காற்றக்கூடிய சூறா என்னன்னு சொன்னா இந்த சூரத்துல் முல்க், அதாவது தபாரக்கல்லதி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூறா. ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு சஹாபி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு இடத்துல ஒரு டென்ட் அடிக்கிறாங்க, கூடாரம் அடிக்கிறாங்க. அந்த சஹாபிக்கு அங்க வந்து கபர் இருக்கிறது தெரியல. இப்போ என்ன செஞ்சிடறாங்க, அந்த சஹாபி டென்ட் அடிச்சு அங்க இரவு நேரத்துல தங்க வேண்டிய சூழல் ஏற்படுது. ஆனா அங்க இடத்துல ஒரு கபர் இருக்குது, அந்த கபர் இருக்குது இந்த சஹாபிக்கு தெரியல, தங்கிடுறாங்க. இரவு நேரத்துல தூங்கும் பொழுது திடீர்னு இந்த தபாரக்கல்லதி பீதிகள் மூத் பஹாலா குளிச்சிங்க அப்படின்னு அந்த சூறா, அந்த சூரத்துல் முல்க் ஓதுற சத்தம் கேட்குது. இந்த சஹாபி எந்திரிச்சு பாக்குறான், எங்க இருந்து கேட்குன்னு தெரியல. கடைசியில மறுநாள் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த இடத்துல ஒரு கபர் இருந்திருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யாரோ சொல்ல நீ சமயத்தோ நான் கேட்டேன் இந்த மாதிரி நான் டென்ட் அடிச்சு தங்கி இருந்தப்ப அது கபர் மேல தங்கி இருக்கும் போல எனக்கு தெரியல, ஆனா இரவு நான் தூங்கும் பொழுது இந்த சூறாவை நான் கேட்டேன் யாரோ சொல்லலாம் அப்படின்னு அந்த சஹாபி சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஹிய மானியத்துமின் அதாபில் கபர், உலகத்துல வாழும் பொழுது அதை தொடர்ந்து ஓதி கொண்டிருந்ததினால் கபருள்ள அவருக்கு எந்த வேதனையும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த சூறா வந்து அவரை அந்த வேதனையிலிருந்து தடுப்பதற்காக வேண்டி அங்கு வந்தும் போராடுகிறது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ்களை நம்ம பார்க்கணும். அப்ப இந்த சூறாவை நாம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில ஓதணும்.
நம்மை விட்டு பிரிந்து சென்றவர்களுக்காகவும் என்ன செய்யணும்னா இந்த சூறாவை நாம் அதிகமாக ஓதணும். அடுத்து ஓதப்பட்ட சூறாக்கள்ல நாம எடுத்து பயணிக்க வேண்டிய சூறா என்னன்னு சொன்னா சூரத்து முஸ்ஸம்மில். ஒரு மிகப்பெரிய நமக்கு கிடைத்திருக்கின்ற அருள் கொடை. பொதுவாக குரானை பொறுத்த வரைக்கும் குரானினுடைய எல்லா வசனங்களுமே அல்லாஹ் தஆலா சொல்லுவோம் முனஸ்ஸிரு மினல் குரானி மா ஹுவ ஷிஃபா. குரானினுடைய எல்லா வசனங்களுமே நமக்கு வந்து நமக்கு பிரச்சனைகளுக்கான தீர்வாக நாம் அந்த குரானுடைய வசனங்கள் ஒரு குறிப்பிட்ட சூறாக்கள் என்பதையும் தாண்டி பொதுவாக நாம் இந்த கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கணும். குரானினுடைய வசனங்கள் எல்லா வசனங்களுமே நம்முடைய உடல் சார்ந்த, உள்ளம் சார்ந்த, வாழ்க்கை சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாக குரான் இருக்குது. அப்போ ஒரு சில சூறாக்கள் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு சூறாக்களுக்குமே ஒவ்வொரு ரகசியம் ஒன்று இருக்கின்றது. இந்த சூறாக்கள் எப்படி ஓதணும்னு சொன்னா கண்டிப்பா நம்முடைய விஷயங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சூறாக்கும் அசரார், அதாவது ஒரு சில ரகசியங்கள் இருக்குது. அப்ப இந்த சூரத்து முஸ்ஸமில் என்று ஓதப்பட்ட இந்த முஸ்ஸமில் சூறாவினுடைய ரகசியம் என்ன அப்படின்னு நம்ம கிதாபுகளை பார்க்கும் பொழுது, அது இந்த முன் சென்ற நல்லடியார்களுடைய இந்த வாழ்க்கையும் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இந்த சூரத்து முஸ்ஸமிலுக்கு அல்லாஹ் தாலா சிறப்புப்படுத்தி அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். அப்படி என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா, முதல் விஷயம் என்னன்னா, இந்த சூரத்து முஸ்ஸமில் இருக்குது, இது எப்படி நம்முடைய தேவையை இறைவனிடத்தில் கேட்டு பெறுவதற்காக வேண்டி சூரத்து யாசின் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கின்றானோ, அதே போன்று நம்மளுடைய தேவையை இறைவனிடத்தில் கேட்டு பெறுவதற்கான இன்னொரு சூறாவாக இந்த சூரத்து முஸ்ஸமில் இருக்குது. அல்லாட்ட ஏதாச்சும் தேவை இருக்குன்னு சொன்னா என்ன செய்யணும்னா இந்த சூரத்து முஸ்ஸம்மில ஓதி அல்லாட்ட நாம துவா செய்யணும். பக்கத்து வரத ஃபில் கபர், முன் சென்ற அந்த சாலிஹின் நல்லடியார்களுடைய வரலாறுகளை நாம புரட்டும் பொழுது அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை சொல்லும் பொழுது மண் கர சூரத்து முஸ்ஸமில், இந்த சூரா முஸ்ஸமில ஆஹ் ஓதுறாரு. இஹதா அஷர மர்ரத்தன், பதினோரு தடவை ஓதுறாரு. லிமுத்தத்தி இஹதா அஷர யௌமன், அது எத்தனை நாளைக்குன்னு சொன்னா பதினோரு நாளைக்கு இந்த சூரத்து முஸ்ஸமில ஓதுறாரு. வதாலிக ஃபி சபாஹி, அது எப்ப ஓதுறாருன்னு சொன்னா சுபுகு நேரத்துல இந்த சூறாவை ஒரு மனிதர் ஓதுகின்றார். ஆஹ் பக்கத்து யஅதி அலைஹி சானியஷர், பதினோரு நாள் ஓதிட்டாரு. ஆஹ் பதினோரு நாள் ஓதி அல்லாட்ட அவருடைய தேவை என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா கேட்டிருக்கிறாரு. ஈமானோட இஹ்லாஸோட உட்காந்து ஓதி இருக்கிறாரு பதினோரு நாள். பனிரெண்டாவது நாள் அவரிடத்தில் வருகின்ற பொழுது இல்லா கது நாள சஅலஹு, பன்னெண்டாவது நாள் அவர் என்ன கேட்டாரோ அதை நிச்சயமாக அடைந்து கொள்வார் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஆஹ் முன் சென்ற அந்த சாலிஹீன்களுடைய வரலாறுகள் இருந்து இந்த விஷயங்களை பார்க்க முடியுது. இன்னும் அதுக்கான அந்த சூறாக்கான சிறப்பு என்னன்னு சொன்னா ஹதீஸ்கள் இருக்குது. மன் யகூமு பி கராத்தி சூரத்து முஸம்மில், சூரத்து முஸம்மில ஒரு மனிதர் ஓதுகின்றார். மின் சலாசின் இலா திஸ்அ மர்ராத், மூன்று தடவையிலிருந்து ஒன்பது தடவை ஓதுகின்றார். அலல் மாய் ஓதி ஒரு தண்ணீரில் என்ன செய்யறாருன்னு சொன்னா இந்த இதை ஓ ஊதுறாரு. ஒரு ஒன்பதுல மூணுல இருந்து ஒரு ஒன்பது தடவை இந்த சூரத்து முஸையில ஓதி ஒரு தண்ணீர்ல ஊதுறாரு. சும்மா யஷ்ரிபு மின்ஹு ஹுவ வ ஸௌஜுஹு, அதை குடிக்கிறார். யாரு குடிக்கிறாங்கன்னா அவரும் அவருடைய மனைவி என்ன செய்யறாங்க, குடிக்கிறாங்க. கான பைனகுமா ஹுசூமத்துன், எப்படிப்பட்ட கணவன் மனைவின்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை, சரியான சண்டை. அப்படி இருக்கிற நிலைமையில ஒரு கணவன் மனைவி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த சூறாவை குறைந்தது மூன்றிலிருந்து ஒன்பது தடவை ஓதி ஒரு தண்ணீர்ல ஓதி என்ன செய்யறாங்க, குடிக்கிறாங்க. இல்ல ஆது முத்தஹப்பீன இன்ஷா அல்லா, அல்லாஹ்வினுடைய நாட்டத்தினால் நிச்சயமாக அந்த கணவன் மனைவிகள் எப்படி சண்டை போட்டு கொண்டிருந்தார்களோ அதே போன்று அவர்கள் பிரியமுடையவர்களாக அல்லாஹால அவர்களுக்கு மத்தியில ஒரு முகப்பத்தை ஏற்படுத்தி விடுவான் அப்படின்ற மாதிரியெல்லாம் இந்த சூரத்து முஸம்மிலுக்கான சிறப்புகளா நாம பார்க்க முடியுது. இப்ப இந்த ரெண்டு சூறாக்களையும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும், எடுத்து அதிகமாக ஓதக்கூடிய சூறாக்களா இந்த சூறாவை நம்முடைய வாழ்க்கையில நாம ஆக்கிக்கணும். இப்ப நிறைய விஷயங்கள் வந்து இன்று ஓதப்பட்டது. குறிப்பாக கியாமத்து நாள்ல நடக்கக்கூடிய ஏராளமான சம்பவங்கள் குறித்து இன்று ஓதப்பட்டது. இன்னைக்கு நாம எடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா ஒரு இரண்டு வரலாறுகள் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல் வரலாறு என்ன வரலாறுன்னு சொன்னா அல்லாஹ் தாலா சூரத்து முஸ்தசீர்ல ஒரு மனிதனுடைய வரலாறு அல்லாஹ் தாலா சொல்லுவான். அதரணி மன் ஹலக்கத்து வஹீதா, ஒரு மனிதன் குறித்து அல்லாஹ் தாலா சொல்லுவான், அவனை நான் தனிமையில படைச்சிருக்கிறேன், அவனுக்கு நான் நிறைய கொடுத்திருக்கிறேன், பனீன ஷுஹூதா, நிறைய மக்கள் அவனுக்கு நான் கொடுத்திருக்கேன், அவன் மஹத்துலகம் ஆலம் மம்தூதா, அவனுக்கு நிறைய நான் செல்வங்களை கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு மனிதன் குறித்து அல்லாஹ் தாலா இன்று ஓதப்பட்ட வசனங்கள்ல இரண்டு இடங்கள்ல ஒரே மனிதன் குறித்து அல்லாஹ் தாலா பேசுவான். அவன் யாருன்னு சொன்னா மக்கத்து காஃபிர்களுடைய தலைவர்களில் ஒருவனான வலீத் பின் முகைரா. இவன் என்ன அப்படின்னா இவனுக்கு அல்லாஹ் தாலா அவ்வளவு அருள்கொடைகள் அல்லாஹ் தாலா கொடுத்திருந்தான். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது இவனுக்கு நாம செஞ்ச அருள்கொடைகள்ல முதல் அருள்கொடை என்னன்னு சொன்னா பனீன ஷுஹூதா. இவன் எங்க போனாலும் இவன் கூட ஒரு பத்து பதினோரு பேர் கூட போவாங்களாம். அந்த பத்து பதினோரு பேர் யாருன்னா இவனுடைய மகன்கள். இவன் எங்க போனாலுமே என்ன ஒரு பெருங்கொண்ட கூட்டத்தோட ஒரு பத்து பதினோரோட இவர் போவாராம். ஆனா போகும்பொழுது எங்க போனாலுமே இவருடைய மகன்கள் என்ன செய்வாங்களா, கூடவே இருப்பாங்களாம். அல்லாஹ் தாலா சொல்றான், இதெல்லாம் அவனுக்கு நான் செஞ்ச நிஅமத்து. ஆஹ் அதே மாதிரி அவனுக்கு நான் மாலம் மம்தூதா, மிகப்பெரிய செல்வத்தை நான் அந்த வலீத் இப்னு முகைராக்கு கொடுத்திருந்தேன். எந்த அளவுக்கு அவன் செல்வந்தன் அப்படின்னு சொன்னா, ஹஜ்ஜிக்கு ஆரம்ப காலத்துல, அதாவது இஸ்லாத்துக்கு முன்னாடி அவங்க ஹஜ்ஜினுடைய அந்த விஷயத்துல வரும் பொழுது ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய ஹாஜிகளுக்கு விருந்தளிக்கக்கூடிய நபர் யாருன்னு சொன்னா இந்த வலீத் இப்னு முகைரா. அவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒன்பது பத்து ஒட்டகங்களை அறுத்து வரக்கூடிய நபர்களுக்கு என்ன செய்வான், விருந்து கொடுப்பானா. ஒவ்வொரு வருடமும் என்ன செய்வாங்க, ஹஜ்ஜினுடைய அந்த போ அந்த காபத்துல்லாவினுடைய போர்வையை மாற்றுவதற்கு ஒரு வருடம் அந்த மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் சேர்ந்து அந்த போர்வையை மாத்தினாங்க அப்படின்னு சொன்னா அடுத்த வருடம் இவர் சிங்கிளா என்ன செய்வார், தனி ஒரு ஆளா என்ன செய்வாருன்னு சொன்னா அந்த போர்வையை மாற்றுவார். அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா இந்த வலீத் இப்னு முகைராக்கு என்ன செஞ்சிருந்தான்னா அல்லாஹு தாலா செல்வங்களை வாரி வழங்கி இருந்தான். அல்லாஹு தாலா செல்வத்தை என்ன செஞ்சிருந்தான், வாரி வழங்கி இருந்தான். அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது இவன் ஆரம்பத்துல பெரிய எப்படி அபூஜஹல் பெரிய தலைவரோ அதே மாதிரி இவனும் பெரிய தலைவர். இவன் என்ன சொன்னாலும் அந்த மக்கள் அப்படியே கட்டுப்படுவாங்க.
இப்ப அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு தடவை போய்கிட்டே இருக்கும்பொழுது தன்னுடைய மகன்களோட போய்கிட்டே இருக்கும் பொழுது இவன் என்ன செய்யறான்னா, வலீத் இப்னு முகைரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களை செவி மடுக்கிறான், கேட்கிறான். கேட்ட உடனே இவனுக்கு ஒரு விதத்துல உள்ளத்துல ஒரு வித மாற்றம் வருது. சரி, இது மாஹாதா இல்லா கவுலுல் பஷர், இது வந்து மனிதர்களுடைய சொல் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு இந்த விஷயத்தை ஓதி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த வலீத் இப்னு முகைரா சொல்ற மஹாதா இல்லா கவுலுல் பஷர், இது வந்து மனிதர்களுடைய சொல்லே கிடையாது, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அவனுடைய உள்ளத்துல திருந்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற நிலை வருகின்ற பொழுது என்ன செய்யறான்னு சொன்னா, மற்ற காஃபிர்களுடைய தலைவர்கள் எல்லாம் வந்து இவனுக்கு எடுத்துடுறாங்க. இப்ப அந்த மாதிரி மாறிடாத, அது வந்து நமக்கு சரி வராது, நம்முடைய தலைமைத்துவத்துக்கு சரியான விஷயம் வந்து இது கிடையாது அப்படின்ற மாதிரி மற்ற காஃபிர்களுடைய தலைவர்கள் இவன்கிட்ட சொன்ன உடனே இவன் என்ன செய்யறான், அப்படியே அந்த விஷயத்திலிருந்து மாறிடுறான். ஆரம்பத்துல எப்படி ஹிதாயத்துக்கு போகலாம்னு நினைச்சானோ, மற்ற காஃபிர் தலைவர்கள்லாம் சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி எந்த மாதிரி நம்ம பொய்யா பரப்பலாம் அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சிடறான் இந்த வலீத் இப்னு முகைரா யோசிக்கும் பொழுது ஊருக்கு வெளியே ஒரு இடம் ஒரு டென்ட் அடிச்சு யாரெல்லாம் ஊருக்கு வர்றாங்களோ எல்லா நபர்கள்ட்டையும் இவர் வந்து பைத்தியக்காரர், இவர் வந்து சூனியக்காரர், இவர் வந்து தேவையில்லாததான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு என்ன செய்யலாம், நம்ம ஊருக்கு வெளியே ஒரு டென்ட் அடிச்சு ஒரு ஆளை இதுக்குன்னே போட்டு நம்ம இந்த மாதிரி பரப்பலாம் அப்படின்னு என்ன செய்யறான், அப்படியே மாறுறான். இந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இந்த வசனங்கள் இவ்வளவு நற்கொடைகளை கொடுத்தேன். அவன் என்ன செஞ்சுட்டான், அப்படியே ஹிதாயத்துக்கு வர்றாம அவங்களுடைய பேச்சை கேட்டு அப்படியே மாறிட்டான். சௌசலிஹி சக்கர், நாளைக்கு மறுமையில இவன் சக்கர் என்ற நரகத்திற்கு வருவான். வந்த உடனே அந்த சக்கர் என்ற நரகம் குறித்தெல்லாம் அல்லாஹ் தாலா பேசிட்டு அப்புறம் இவனுடைய விஷயங்களை பேசிட்டே இருக்கும் பொழுது இவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சூனியக்காரன், அதே மாதிரி இவன் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பைத்தியர் பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி பரப்பிக்கிட்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிட்டான், யா ரசூலல்லாஹ் நீங்க சூனியக்காரரோ, நீங்க அவங்க சொல்வது போட்டு நீங்கள் பைத்தியக்காரர் அல்ல, உங்களை பத்தி எவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறானோ அவன் தான் பைத்தியக்காரன். அம்மாஷி மஸ்ஸாஇமின் நமீன், அவன் தான் என்ன செஞ்சிருக்கிறான், புறம் பேசிக்கிட்டு இருக்கிறான், கோல் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். மன்னாயில் ஹைரி முஅத்ததின் அசீம், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களை உங்களை ஈமான் கொள்வதற்காக யார் யாரெல்லாம் வர்றாங்களோ எல்லாரையும் தடுத்துக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி அன்கானதா மாலிவ பனீன், அவனுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்துருக்கான், எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறான். ஆனா அவனுடைய பிறப்பு இருக்குது, அது தவறான பிறப்பு யா ரசூலல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த வசனங்கள்லாம் இன்று ஓதப்பட்டது. இப்படி வசனம் இறங்கின உடனே அவனுக்கு ஆ பயம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை பேசுறாங்கன்றது ஒரு வகையில இவனுக்கு தெரியும். ஆனா தலைவர்கள் சொல்றதுனால இவன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப இவனுக்கு யோசிக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாலும் உண்மையாக இருக்கும், அப்போ நம்மளுடைய பிறப்பு சம்பந்தமாக நாம் தவறான பிறப்பில் பிறந்தவன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சு இவன் தன்னுடைய தாயிட்ட போய் இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், என்னுடைய தந்தை யார் அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு இந்த வலீத் இப்னு முகைரா போய் தன்னுடைய தாயிட்ட கேட்கிறான். தாய் தான் கடைசியில சொல்றாங்க, ஆமா உன்னுடைய தந்தை வந்து நீ சொல்ற மாதிரி நீ எழுதுற மாதிரி முகைரா உன்னுடைய தந்தை கிடையாது, ஒரு ஆட்டு இடையனுக்கும் எனக்கும் பிறந்தவன் தான் நீ, உன்னுடைய பிறப்பு என்பது தவறான பிறப்பு என்பதாக அவனுடைய தாய் சொன்னதாகவும் வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். அந்த வசனங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்டது. இது ஒருவரும் இருக்க அல்லாஹு தாலா இந்த வலீதுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த ஏராளமான அருள் கொடைகள் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது பனீன சுஹூதா, அவனுக்கு நாம ஏராளமான அருள்கொடைகளை கொடுத்தோம். அதுல ஒரு அருள்கொடை என்னன்னு சொன்னா உடன் இருக்கக்கூடிய மக்களை நாம் கொடுத்தோம், அதாவது கூட இருக்கக்கூடிய பிள்ளைகளை நாம் கொடுத்தோம். இதுவும் அல்லாஹு தாலாவினுடைய அருள்கொடை. அல்லாஹு தாலா எத்தனையோ அருள்கொடைகளை கொடுக்கலாம், ஆனால் அல்லாஹினுடைய மிகப்பெரிய அருள்கொடையாக குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயங்களில் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நாம் பெற்ற பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளைகள் கடைசி காலம் வரைக்கும் நம்முடன் இருப்பது, அல்லது நாம் நம்முடைய பெற்றோருடன் கடைசி காலம் வரைக்கும் இருப்பது மிகச்சிறந்த நிஅமத்தாக அல்லாஹு தாலா இன்று ஓதப்பட்ட வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். அடுத்து இன்னொரு விஷயம், முக்கியமான வரலாறு வந்து இன்று ஓதப்பட்டது. இன்னா பலவனாகும் கமா பலவனா அஸ்ஹாபல் ஜன்னா, ஒரு தோட்டம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்டது. ஒரு தோட்டம், அன்றைய காலத்தில் இருந்த ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா அந்த தோட்டத்தை கொடுத்திருந்தான். நிறைய விளைச்சல் வரும் அந்த தோட்டத்துல. அந்த தோட்டத்துல விளைச்சல் வரும் பொழுது அவர் என்னைக்கு அறுவடை செய்கிறாரோ அப்ப அந்த ஊர்ல உள்ள மிஸ்கின்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எடுத்துட்டு சரி அவர் அறுவடை செஞ்சா நமக்கு என்ன செய்யலாம், ஒரு பெருங்கொண்ட, எப்பவுமே அவருடைய பழக்கம் என்ன சொன்னா, அறுவடை நாள்ல ஒரு பெருங்கொண்ட மிஸ்கின் கூட்டத்தை அழைச்சி அறுவடையிலிருந்து அப்படியே ஒரு பெருங்கொண்ட தொகை என்ன செய்வார்னா அந்த மிஸ்கின்களுக்கு அப்படியே போட்டுருவாரு. இது அவருடைய வாழ்க்கை அப்படியே போய்கிட்டே இருக்குது. அவர் அவருடைய அறுவடை நாள் வந்துருச்சுன்னா ஊர்ல இருக்க எல்லா மிஸ்கின்களும் கிளம்பி போயிருவாங்க. ஒரு கட்டம் இவர் அந்த மாதிரி தோட்டத்தை பராமரித்து கொண்டே இருக்கின்றார். ஒரு கட்டத்துல இவர் மௌத்தாகிறாரு. இவருடைய பிள்ளைகளுடைய கையில என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த தோட்டம் வந்து வருது. அப்ப இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாம வந்து நம்முடைய தந்தை செஞ்ச மாதிரி நாம இனிமே செய்யக்கூடாது, நாம அந்த மாதிரி மிஸ்கின்களுக்கு இனிமே சாப்பாடு போடக்கூடாது, நாம என்ன செய்வோம், நம்ம மட்டுமே என்ன செஞ்சுக்கலாம், பங்கு வச்சுக்கலாம், மிஸ்கின்களுக்கு யாருக்குமே நம்முடைய அறுவடை சம்பந்தமா தெரியக்கூடாது, அறுவடையில இருந்து அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அறுவடை நாளைக்கு நடக்க போகுதா இன்னைக்கு நைட்டு பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி அல்ல எதுகுலன் அலைஹா மிஸ்கின், இன்னைக்கு யார் இந்த மிஸ்கின்களுக்கும் நாம சொல்லக்கூடாது. ஃபந்தலக்குஹும் யதகாஃபத்தூன், மறுநாள் காலையில நம்ம என்ன செய்ய போறோம், போய் அறுவடை செய்ய போறோம், அறுவடை செய்யற விஷயங்கள் எல்லாத்தையும் நாமளே பங்கு வச்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இரவு நேரத்துல ஒண்ணு கூடி பேசிட்டு என்ன செய்யறாங்க, தூங்கிடுறாங்க. ஃபதாஃபா அலை தாயிஃபும் மின் ரப்பிகஹும் நாயிமூன், தூங்கிக்கிட்டே இருக்கும்பொழுது அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னா ஒரு கூட்டத்தை அனுப்பி அந்த தோட்டத்தை என்ன செய்யறான் அல்லாஹ் தாலா எரித்து எரிக்கப்பட்ட சாம்பல் மாதிரி அல்லாஹ் தாலா மாத்திடுறான். இவங்களுக்கு இதெல்லாம் தெரியல. மறுநாள் காலையில சீக்கிரமே எஞ்சி ஃபந்தலகஹும் யதகாஃபத்தூன், யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு அப்படியே மெதுவா ரகசியமா என்ன செய்யறாங்க, நடந்து அந்த தோட்டத்துக்கு போறாங்க. போனா இன்னால லாலோன் பார்த்தா நம்ம தோட்டம் மாதிரி தெரியல, எரிஞ்சு சாம்பலா இருக்குது. அப்ப அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, நம்ம வந்து தப்பான வழியில வந்துட்டோம் போல, இது நம்ம தோட்டம் இல்ல அப்படின்னு. பல் நகுனு மஹரூமூன், நம்ம வந்து வேற தோட்டத்துக்கு வந்துட்டோம் போல, இதெல்லாம் நம்மள நம்முடைய தோட்டம் மாதிரி தெரியல, நம்ம தோட்டத்துல இன்னைக்கு அறுவடை நாளாச்சு, இவ்வளவு எல்லாமே சாம்பலா இருக்கு அப்படிங்கும் பொழுது கால அவளை மௌசத்து கால ஔசத்துகும், அதுல நடுவுல இருக்க ஒரு ஆள் சொன்னாரா, லவ்லா துசப்பிஹூன், அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்ன இந்த மாதிரி செய்யாதீங்க, இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிரும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கே சொன்னனே அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் அந்த மகன்கள் திருந்தி அல்லாஹ் தாலாவிடத்தில் தௌபா செய்ததாக அந்த அந்த வசனங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்டது. இந்த இரண்டு விஷயத்திலிருந்தும் இந்த இரண்டு வரலாறுகளிலிருந்தும் நாம ஒரு விஷயத்த ஒரு சம்பந்தப்படுத்தி நாம இன்னைக்கு எடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, முதல் விஷயம் நம்மளுடைய பெற்றோர்களோடு நாம் இருப்பது அல்லது நம்மோடு நம்முடைய பிள்ளைகள் கடைசி காலத்தில் இருப்பது என்பது அல்லாஹ் கொடுக்கின்ற மிகப்பெரிய நிஅமத். முன்னாடியே சொன்ன இந்த குழந்தை சம்பந்தமாக ஒரு துவா, ரப்பனா லா ததர்னா ஃபர்த வந்த கைருல் வாரித்தீன், அல்லாஹ் எங்களை தனிமையில் விட்டுவிடாதே என்கின்ற துவா என்பது குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா நபர்களும் கேட்க வேண்டும். யா அல்லாஹ் கடைசி காலம் வரைக்கும் என்னுடைய பிள்ளைகள் எங்களுடன் இருக்க வேண்டும். அவ்வளவு பெரிய பாக்கியம் அந்த பெற்றோர்களோடு இருக்க பிள்ளைகள் இருக்கிறது அப்படின்றது. இந்த பணம் அல்லது பொருளாதார ரீதியா எவ்வளவு இருந்தாலும் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய இந்த நிஅமத் என்பது மிகப்பெரிய நிஅமத். அல்லாஹ் தாலா அவ்வளவு சிறப்பு வச்சிருக்கிறான் இந்த பெற்றோர்களோடு இருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி சஹாபாக்களுக்கு மத்தியில இன்ன ரஜுலன் யதிக்கு மினல் யமன், யமன் தேசத்திலிருந்து உங்களிடத்தில் ஒரு மனிதர் வருவார், யுகாலு லஹு உவைஸ், அந்த மனிதருக்கு உவைஸ் என்பதாக சொல்லப்படும். அப்படி அந்த மனிதரை நீங்கள் சந்தித்தால் உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நீங்க அவர்கிட்ட துவா செய்ய சொல்லுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிடுவாங்க. இந்த ஹதீஸை கேட்ட உமர் அலி அல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஃபாத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு தடவையும் ஹஜ்ஜில நின்னு அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அஃபீக்கு உவைஸ், அந்த மாதிரி உங்க கூட்டத்துல நீங்க யாராச்சும் உவைஸ்ன்னு யாரும் இருக்கீங்களா அப்படின்னு ஒவ்வொரு வருடம் ஹஜ்ஜில உமர் அலி அல்லாஹ் தாலான்னு அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு கட்டத்துல உமர் அலி அல்லாஹ் தன்னுடைய கடைசி காலகட்டத்துல அந்த உவைஸ் அப்படின்றவங்க வந்துருவாங்க. அப்போ உமர் அலி அல்லாஹ் கூப்பிட்டு கேட்பாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, நீங்க வந்தீங்கன்னு சொன்னா உங்கள்கிட்ட எங்களுடைய பாவம் மன்னிக்கப்படணும் அப்படின்னு துவா செய்ய சொல்லிட்டு போயிருக்காங்களே, அப்ப என்ன நீங்க செஞ்சீங்க அப்படின்னு அந்த உமர் அலி அல்லாஹு தாலானு உவைசுல் கர்னி அலி அல்லாஹு தாலான் அவங்க இஸ்லாத்துல ஏத்துக்கிட்டாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கல. அப்போ என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த உவைசுல் கர்னி சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு தாய், வயசான தாய், நாங்க இங்கே கிடையாது, எங்களுக்கு நாங்க யமன் தேசத்துல இருக்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி மக்காவுல வந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே நான் போய் அவங்கள பார்க்கணும், அவங்க கரத்தை பின்பற்றி இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கணும், அவங்க கூட உட்காரணும், அவங்க கூட நான் சுஹபத்துல அவங்க கூட தொடர்புல இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். சரி நான் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தாயிடத்தில் நான் அனுமதி கேட்டேன். என்னுடைய தாய் சொல்லிட்டாங்க, இப்ப எனக்கு கடைசி காலகட்டம், எனக்கு உடம்பு முடியல, அதனால நீ என் கூட இருந்து எனக்கு சேவை செய்ய அப்படின்ற மாதிரி என்னுடைய தாய் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்க வேண்டும், அவர்களை கொண்டு கரத்தை பின்ப கரத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, ஆனா அவர்களோடு எந்நேரம் நான் தொடர்பில் இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை ஒரு புறம், ஆனா கடைசி காலத்துல முடியாம இருக்கிற என்னுடைய தாய் ஒரு புறம். நான் இறைவனிடத்தில் துவா செய்து விட்டு என்னுடைய தாயிற்கு நான் பணிவிடை செய்தேன். கடைசி காலம் முழுக்க என்னுடைய தாயுடன் இருந்தேன். அந்த ஒரு பரக்கத்திற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே என்னை பற்றி உங்களிடத்தில் பேசினார்கள் என்று அந்த சஹாபி சொன்னதாக நாம் வரலாறுகளில் பார்க்கிறோம். இப்ப பெற்றோர்களுடன் கடைசி காலம் வரைக்கும் இருப்பது என்பது அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் கொடை. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹு தாலா நிச்சயமாக சிறந்த வெகுமதிகளை தருவான். மட்டுமல்ல, பெற்றோர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது சதக்கா சம்பந்தப்பட்ட விஷயங்களை, நல்ல விஷயங்களை நம்முடைய தந்தையோ தாயையோ செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அடுத்து அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் வரக்கூடிய பிள்ளைகள் அதை அப்படியே தொடர வேண்டும். அந்த தோட்டக்காரர்கள் அப்ப அந்த மிஸ்கீன்களுக்கு அந்த தந்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அறுவடை காலங்களில் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் தந்தையினுடைய வஃபாத்திற்கு பிறகு மகன்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இதுக்கு அடுத்து இந்த மிஸ்கீன்களுக்கு நாம் கொடுக்க கூடாது என்பதாக ஒரு தவறான முடிவை எடுத்ததன் விளைவாக அந்த பொருளாதாரம் அப்படியே அழிந்து போனது. இந்த கண்ணோட்டத்தில் நம்முடைய வாழ்க்கையோடு இதை நாம் சம்மதிப்ப சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டும். நம்முடைய தந்தை ஒரு விஷயத்திற்காக வேண்டி தொடர்ந்து சதகாக்கள் தர்மங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த விஷயம் அவருடைய வஃபாத்திற்கு பின்னால் நிப்பாட்டப்படுகிறது என்று சொன்னால் நாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கு நிச்சயமாக பாதுகாப்பு இல்லை என்பதுதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களின் மூலமாக நாம் பெற வேண்டிய பாடங்களாக இருக்கின்றது. ஆக எல்லாம் வல்ல ரபுல் ஆலமீன் இது போன்ற வசனங்கள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களை முழுமையாக தெரிந்து அதனுடைய அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.